அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், பிரண்டை ஆயில் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இந்த கை கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலிக்காக ஒரு பிரண்டை ஆயில் செய்ய போகிறோம். பாருங்கள், பிரண்டை ஃப்ரெஷ்ஷாக நல்லா அழகாக நல்லா சூப்பரான பிரண்டை பிரித்து வந்திருக்கோம். இதுக்கு பிரண்டை ஆயில் செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, ஒரு 3/4 லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். இது வந்து கூல்ட்ரிங்க் பாட்டிலு அரை லிட்ரு, 3/4 லிட்ரு ஃப்ரீ அந்த பாட்டில் ஐட்டம் இது. இந்த 3/4 லிட்ரு பியூர் நல்லா செக்கில் நாட்டினா நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது, நம்ம ஒரு ஹெல்த்தியானது. நம்ம தலைகாசி குளித்தாலும் சரி, இல்லை நம்ம கை காலுக்கு வந்து பெரண்டை ஆயில் செஞ்சு நல்லா கையில் தடவினாலும் சரி, நல்லா க்ளீனாக நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நல்லா வலியெல்லாம் குறையும். ரொம்ப healthy benefits இருக்குது. நான் அதிகமாக பிரண்டை பேஸ்ட் வச்சுருக்கோம். இந்த இவ்வளோ பிரண்டை தேவையில்லை, அதில் பாதி தான் நம்ம போட போகிறோம். அதாவது இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி 1.5 லிட்டர் எண்ணெய் போடலாம். நம்ம இதில் பாதி தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து பச்சை கப்புறம் இந்த கப்புறம் எல்லாமே போட்டுடலாம் ஆச்சுங்களா. இந்த சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தாங்க சேர்க்க போகிறோம், அதிகமாக சேர்க்கல, இவ்வளோ தான் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? 3/4 லிட்டரு இவ்வளோ வந்து போதுமானது. ஓகேங்களா? இந்த பூண்டு வந்து நிறைய உரிச்சு தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்து சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தாங்க. இவ்வளோ பூண்டை இடித்து போட போகிறோம். அதே போல் சுக்கு வந்து இந்த அளவுக்கு எடுத்தால் போதுமாக இருக்குங்க. 3/4 லிட்டருக்கு இந்த அளவுக்கு எடுத்தால் போதுமாக இருக்கும், அதிகமாக தேவையில்லை. இது வந்து பச்சை கற்பூரம். இது பச்சை கற்பூரம் வந்து ஒரு 5-6 பீஸ் எடுத்துருக்கோம். இவ்வளோ 3/4 லிட்டருக்கு இவ்வளோ போதுமாக இருக்கும். பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அதில் பாதி எடுத்துக்கலாங்க. பாதி பிரண்டை ஃபஸ்ட்டு வந்து பிரண்டை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கணும். இதை ரெடி பண்ணிட்டு நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரண்டை ஆயில் தான் செய்ய போகிறோம். அந்த பிரண்டை ஆயில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. இந்த கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் நல்லா கேட்கும், அருமையாக இருக்கும். சூப்பரான மருந்தும் மாத்திரையும் தேவை இருக்காது. அருமையான ஒரு மெடிசன் இது. ஓகேங்களா? போன் செட்டர், போன் செட்டர்னா இங்கிலீஷ் கரெக்டாக சொல்லுவாங்க. போன் செட்டர் எலும்பு கூட்டக்கூடியது, எலும்பு சேர்க்கக்கூடியது, அதிகமான நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம பிரண்டை க்ளீன் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பிரண்டை க்ளீன் பண்ணிடலாம். இப்போது இந்த பிரண்டை பாருங்க, கொஞ்சம் எலசாக இருக்குது, அதிகமாக நார்லாம் இருக்குது அவசியம், நாரே இருக்காது. நார் எடுத்தாலும் நார் வராது. ஏன்னா பிரண்டை ஜாஸ்தி முத்துல பிரண்டில் வந்து நிறைய நார் நிறைய வரும். இந்த பிரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாரே இல்லை. அதான் மழை பெஞ்சுனா நல்லா க்ளீன் துளுத்துருக்கு, அவ்வளோ நார் கிடையாதுங்க. லைட்டாக பிஞ்சு நார் தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கையில் எந்த அடிங்க, என் கைக்கு ஒன்றும் ஆகாது, கை ரஃப் கை, அடிக்கடி பிரண்டை செய்கிறோம், ஒன்றும் கை ஆகாது. நீங்கள் வேறு வேறு செய்கிற மாதிரி இருந்தால் கைக்கு வந்து நல்லா எண்ணெய் தடவிங்க. ஓகேங்களா? எண்ணெய் தடவிட்டு பாருங்கள், அந்த பிரண்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா, இது வந்து முத்துல் கிடையாது. இதில் நாரில் வந்து அதிகமாக ரொம்ப இலசான பிரண்டை பாருங்கள், ரொம்ப இலசானது இது. இதில் வந்து நார்லாம் அதிகமாக கிடையவே கிடையாது. என்ன பண்ணுறது, நார் அதிகமாக கிடையாது. பார்த்தீங்களா? இந்த இலையும் போட்டுக்கலாங்க. இந்த இலையும் அப்படியே கிள்ளி போட்டுங்க. பார்த்தீங்கன்னா முத்துல் பிரண்டை தான் நார்லாம் 4 பக்கம் எடுத்து தான் போடுவேன். இப்போ முத்துல் பிரண்டை இல்லைன்றதால இந்த பிரண்டை பாருங்க பாதியாக பொழக்கணும். பாதியாக பொழந்துட்டு அதை அப்படியே பாதியாக கட் பண்ணிக்கணும். எல்லா பிரண்டையுமே வந்து அந்த கணு கணு இடத்துல க்ளீனாக கட் பண்ணுறேங்க. கட் பண்ணிட்டு அப்படியே பாதியாக உள்ளே பொழந்து நமக்கு போட்டுக்கலாம். இதில் நாரே கிடையாதுங்க. நார் இருக்க மாதிரி இருந்தால் நம்ம நாரை கரெக்டாக எடுத்துகிட்டே போடலாம். 4 பக்கம் நார் எடுக்கும்போது ஓப்பன் ஆகும். அதில் வந்து அந்த சத்தெல்லாம் க்ளீன் எண்ணெயில் இறங்கும். இல்லை மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாரே கிடையாது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறீங்க, ரெண்டாக பொழந்துங்க. ரெண்டாக பொழந்துட்டு நார் இல்லாதால நான் நார் எடுக்காமல் அப்படியே செய்கிறேன். பாருங்க, அப்படியே க்ளீனாக பொழந்துருங்க. பொழந்துட்டு அப்படியே பீஸாக கட் பண்ணிங்க. பீஸாக கட் பண்ணிவிடுங்க. இதே நம்ம நார் இருக்க மாதிரி இருந்தால் நம்ம இந்த நாரை எடுத்துகிட்டு தான் செய்யணும். 4 பக்கம் நாரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணிட்டு செய்யணும். இது ஏன் கட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளே இருக்கிற சத்தெல்லாம் வந்து க்ளீனாக வந்து இறங்குங்க இந்த எண்ணெயில். அதனால் க்ளீனாக பொழந்துட்டு அப்படியே கட் பண்ணிங்க. நம்ம அப்படியே செய்யும்போது நம்ம துவையல் சட்னி செய்யும்போது நம்ம வந்து இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே வந்து அரைச்சிடுறோம். அரைக்கும் போது அந்த பெனிஃபிட்ஸ் அதில் வந்துடுது. இது நம்ம அப்படியே செஞ்சோம்னா இது ஓப்பன் பண்ணாமலோ நார் எடுக்காமலோ க்ளீன் பண்ணாமல் அப்படியே செஞ்சோன்னா தான் வந்து இந்த உள்ள சத்தெல்லாம் வந்து எண்ணெயில் இறங்குறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதனால் வந்து இப்போ முத்துலாகிறதெல்லாம் நார் எடுக்கல, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதை க்ளீனாக பொழந்துடுறேன். பொழந்துட்டு அப்படியே பீஸாக கட் பண்ணிங்க. அதே போல் எல்லா பிரண்டையுமே வந்து இந்த இலையை கூட போடுங்க. இந்த கொடி இது வந்து இந்த பிரண்டை ஆயிலை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் முத்தலான பிரண்டை இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக போடலாம். ஏன்னா இந்த இலசில் முத்துல எல்லா அதாவது சட்னி துவையல் ஊறுகாய் செய்யும்போது நமக்கு இலசு தான் பயன்படும். ஓகேங்களா? இந்த முத்தலான பிரண்டை இருந்தால் கூட நீங்கள் அதை க்ளீனாக 4 பக்கம் நார் எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக அதை பொழந்துட்டு கட் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் பிரண்டை ஆயில் கண்டிப்பாக போடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு அதில் சத்தெல்லாம் க்ளீனாக கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து இலசு தான் இருந்தாலும் முத்துல நமக்கு கிடைக்கல. முத்துல கிடைக்குன்னா நம்ம தேடி போனால் கிடைக்கும். முத்துல தெரியல. இது சூப்பரான இலசு தான். அப்படியே க்ளீனாக பொழந்துங்க. நம்ம நார் இல்லாதால இதை வந்து நார் 4 பக்கம் எடுத்து க்ளீன் பண்ணல. அதனால் பிரண்டை பொழந்துடலாம். பொழந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க.
சின்ன பீஸாக அதே போல் எல்லா பிரண்டையும் வந்து க்ளீனாக என்ன பண்ணி இந்த நார் இந்த கொடி பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்தே போடலாம். ஏற்கனவே ஒரு பேண்ட் ஆயில் போட்டிருக்கேன். இந்த பேண்ட் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட் ஆயில் வந்து உள்ளுக்கு குடிக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது வந்து வலிகளுக்கு மேல் பத்தாக வலிகளுக்கு போட்டால் தான் நமக்கு வந்து நல்லா ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும். அது குடிக்கும் போது நமக்கு அந்த பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அந்த பிரண்டை வந்து இந்த பிரண்டை உள்ளுக்கு எடுத்துக்கலாமா, உள்ளுக்கு குடிக்கலாமா அந்த ஆயில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த பிரண்டை வந்து உள்ளுக்கு நம்ம வந்து குடிக்கிறதுல பிரயோஜனம் இருக்காது. அதாவது வலிகளுக்கு கால் வலி, கை வலி, மூட்டு வலிக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஒரு நான் மசாஜ் பண்ணிட்டு நைட் படுத்துக்கலாம். காலைல எழுந்துச்சி குளிச்சிடலாம். இல்லை காலையிலே கூட மசாஜ் பண்ணிட்டு சாயங்காலமாகவோ மதியானமாக கூட குளிக்கலாம். நல்லா சுத்த வச்சு நல்லா மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டு நல்லா க்ளீனாக குளிச்சிட்டிங்கன்னா சூப்பராக போய்ட்டு நல்லா கேட்கும். தண்ணி சூடாக குளிச்சுட்டு பண்ணும்போது நல்லா அந்த பெனிஃபிட்ஸ் வந்து நல்லா கேட்கும். ஓகேங்களா? அந்த ஃப்ரெண்டு வந்து எல்சாகிறது முத்துல எல்லாமே இந்த ஆயிலுக்கு வந்து பயன்படும். ஓகேங்களா? அப்படி க்ளீனாக பொழந்துட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரண்டையை நாலாகவே கட் பண்ணி பொழந்து க்ளீனாக கட் பண்ணுறேங்க. பாருங்க, ஒரே பிரண்டையை 4 பீஸ் ஆக்கியிருக்கேன். பார்த்தீங்களா? 4 பீஸ் ஆக்கிட்டு இதை பொடி பொடியாக கட் பண்ணிங்க. என்னென்னா அந்த பெனிஃபிட்ஸ் இந்த பிரண்டையில் உள்ள சத்தெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கும். அப்படி செய்யும்போது சிலது க்ளீன் பண்ணாமலோ இந்த நார் எடுக்காமலோ அப்படியே நாளாக புழகாமலோ நம்ம அப்படியே போடும்போது என்ன ஆகும்னா இந்த சத்தெல்லாம் அதில் இறங்காது. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ
Received Paytm payment of 10 rupees.
ரெண்டாச்சுங்களா? எப்படி நாலாக பொழந்துங்க. இப்படி புழங்கும்போது இந்த நல்லா எண்ணெய் நல்லா ஃப்ரை ஆகும்போது அந்த சத்து பூரா எண்ணெயில் இறங்கும். பெனிஃபிட்ஸு நமக்கு நல்லா க்ளீனாக நல்லா கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பிரண்டையை உள்ளே குடிக்கிறது வேண்டாம். கை கால் முட்டி மூட்டு வலி எல்லாத்துக்கும் வலிகள் வந்து சுளுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, மூட்டு வலி இடுப்பு வலி இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்லா போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். ஏற்கனவே வீடியோவில் மசாஜ் எப்படி பண்ண சொல்லி போட்டிருக்கேன். நல்லா மசாஜ் பண்ணிட்டு நைட் மசாஜ் பண்ணிட்டு காலையில கூட குளிச்சிக்கலாம். இல்லை மசாஜ் பண்ணிட்டு ஒரு 2-3 நாள் விட்டு கூட குளிச்சிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் பிரண்டை வந்து இந்த ஒரு கப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு க்ளீனாக நாலாக கட் பண்ணி நாலாக பொழந்து அதுக்கப்புறம் வந்து க்ளீனாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பிரண்டையை இந்த தழை அந்த கொடி எல்லாத்தையும் போட்டிருக்கோம். க்ளீனாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். இப்போ பிரண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த சுக்கு ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு ஓகே போடலாம். இந்த சுக்கு வந்து உடச்சிங்க. உடச்சிட்டு நம்ம நல்லா இடிச்சிடலாம்.
பொடி கட் பண்ணி நல்லா இடிச்சுக்கலாம். சுக்கு நல்லா இடிச்சாச்சு, இதை போட்டுக்கலாம். அதில் சுக்கு வந்து இந்த நார் அப்படி இருக்குதான் செய்யும். நம்ம அதை ஏன்னா வடிகட்ட போகிறோம், பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓரளவுக்கு நல்லா இடித்தாச்சு. அது பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 10லேருந்து 15 பல்லு எடுத்துருக்கோம். இது இந்த சுக்கு இடிச்சிலே போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அப்புறம் பூண்டு வந்து ஒரு 15 பல் வந்து இடித்து வச்சுருக்கோம். சுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 50 கிராம் வருங்க. இதை வந்து இடித்து வச்சுருக்கோம். பச்சை கப்புறம் ஒரு 6-7 பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். பிரண்டை வந்து பாருங்கள், நல்லா க்ளீன் ஒரு கப் ஃபுல்லாக அது க்ளீனாக நாலாக பொழந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். 3/4 லிட்டரு நல்லெண்ணெய். ஓகேங்களா? இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு இப்போ கேஸ் பற்ற வச்சிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் வந்து இந்த பாட்டில் ஃபுல்லாக வந்திருக்கு. இது நல்லெண்ணெய் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு இந்த பாட்டிலை ஊற்றி காமி எவ்வளோ வந்திருக்கு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்க்குறேன். எண்ணெய் வந்து நல்லா ஊற்றிங்க. நல்லெண்ணெய் செய்யுங்க, ரொம்ப நல்லது. இந்த பியூராக வந்து செக்கில் நாட்டின நல்லெண்ணெய் இது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சமையலுக்காக இருக்கட்டும், இவ்வளோ கை கால் வலிக்காக இருக்கட்டும், மூட்டு வலிக்காக இருக்கட்டும், இந்த நல்லெண்ணெய் வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் தரக்கூடியது. அதிகமான சத்து நிறைஞ்சிருக்குது, வைட்டமின் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம பிரண்டி போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா அது பேர் நல்லெண்ணெய்னா அப்படியே உங்களுக்கு நுர நிறையா வரும். பாருங்கள், எண்ணெய் சூடாக சூடாக உங்களுக்கு நுர நிறைய வரும். பியூர் நல்லெண்ணெயில் நுர நிறைய வரும். அந்த எண்ணெய் சூடாகும் போதே நம்ம நல்லெண்ணெய் வாசனை க்ளீனாக நமக்கு வரும். நல்லெண்ணெய் இன்னும் கொதிக்க கொதிக்க வந்து நல்லா நுர க்ளீனாக நுர கட்டிட்டு வரும். தேவையில்ல அந்த நல்லெண்ணெய் வாசனை சூப்பராக வரும் நமக்கு. நல்லெண்ணெய் சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா நுரை நிறைய நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பிரண்டையை கொஞ்சம் நேரம் சேர்த்துடலாம். நல்லா வெடிக்கும், தூரமாக வந்து போடுங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே நல்லா வெடிக்கும் இது. அதனால கொஞ்சம் தூரமாக வந்து கொஞ்சம் போடுங்க. நல்லா வெடிச்சிட்டு இருக்கு. கிட்ட இருந்து போட்டிங்கன்னா மூஞ்சி மேலே தெரிச்சிடும். அதனால் கொஞ்சம் தூரமாக வந்து போடுங்க.
நல்லா கலக்கி கொடுங்க, நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ வந்து பிரண்டை எப்படி இருக்குது? நல்லா பச்சை கலர் இருக்குங்களா? பச்சை கலர் இருக்குது. நல்லா ஃப்ரை ஆன உடனே எடுத்து உங்களுக்கு மடக்கின உடனே நல்லா சல்லுன்னு உடையணும். அந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். அப்போ தான் அந்த பிரண்டில் உள்ள சத்து அத்தனையுமே அந்த எண்ணெயில் இறங்கும். அப்படி இறங்கும்போது உங்களுக்கு எப்பேட்ட கால் வலியாக இருந்தாலும் சரி, மூட்டு வலி, இடுப்பு வலி, உடம்பு கை கால் சுளுக்கு உள்ளது எல்லாத்துக்கும் தடவி சும்மா மசாஜ் பண்ணி சூப்பராக விட்டிங்கன்னா சூப்பராக கேட்கும். இந்த பிரண்டில் உள்ள சத்து அத்தனையுமே வந்து க்ளீனாக அந்த எண்ணெயில் இறங்குற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுக்கு அடுத்தது பூண்டு வந்து ஓரளவுக்கு பாதி வந்து ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் தான் வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அது நொர நொறையாக வரும். இப்போ எடுத்து எடுத்து காமிக்க பாருங்க எப்படி நுர வருதுன்றதை. எப்போ நீங்கள் நல்லா எந்த ரெசிபி செஞ்சாலும் இந்த அளவுக்கு நொர நொறையாக வரும் பார்த்தீங்களா? அதே மற்ற எண்ணெய் போடும்போது இந்த நொர வந்து கம்மியாக வரும், அதிகமாக வராது. வேறு நொர நொறையாக க்ளீனாக வரும். பியூர் நல்ல எண்ணெயில் செஞ்சால் செக்கில் பியூராக நல்லா ஆட்டின இடத்துல வாங்கிட்டு வந்த எண்ணெய் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, ஓரளவுக்கு பாதி வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. நல்லா வெந்துட்டு வருது. இந்த டைமில் இந்த சுக்கு, அடுத்து வந்து பூண்டு வச்சுருக்கோம், அதையும் போட்டுலாங்க. அதையும் போட்டு நல்லா அப்படியே கலக்கி கொடுங்க. இந்த பிரண்டை சத்தோட இந்த பூண்டு, அடுத்தது வந்து இஞ்சி சத்து வந்து நல்லா க்ளீனாக வரட்டும். இந்த பக்குவமாக கரெக்டாக காசு க்ளீனாக வடிகட்டி பாட்டில் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி நம்ம மாத்திரை மருந்துக்கெலாம் வேலையே இருக்காது. நல்லா மசாஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும், சூப்பராக கேட்கும் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை. இது வந்து எங்கள் கடையோட கஸ்டமர் ஒருத்தர் இருக்கார். அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எலும்பு வந்து தளர்ச்சி இருக்குது, மூட்டு வலி இடுப்பு வலிலாம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோலாம் பார்த்துருக்காரு, ஏற்கனவே வந்து பிரண்டை வீடியோலாம் போட்டெல்லாம் பார்த்துருக்காரு. எனக்கு பிரண்டை ஆயில் செஞ்சு கொடுங்க, என் பிரண்டை ஆயில் வேணுமா இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு வந்து இடுப்பு மூட்டு வலி அதிகமாக இருக்குது, வேணும் செஞ்சு கொடுன்னு கேட்டிருந்தாரு. அதுதான் செஞ்சிட்ருக்கோம். யாராவது வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு கொடுக்குறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் மிச்சம் இருந்தாலும் இருக்கலாம், அவங்க எவ்வளோ வாங்குறாருன்னு தெரியல. யாருக்கு தேவைப்பட்டாலும் வேணும்னா கேளுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன். ஓகேங்களா? பிரண்டை ஆயில் செஞ்சு கொடுக்குறேன், யாராவது வேணும்னா கேளுங்க. ஓகே.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகம் சீக்கிரம் எரிஞ்சிட்டே இருந்ததுன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக கம்மியாகிடும். ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா லேசாக தீ வச்சுக்கோங்க. லேசாக கரெக்டாக வேகட்டும். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்லேயே வச்சுருந்து நல்லா எரிஞ்சிட்டு இருந்தது. ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் இருந்தால் போதுமாக இருக்கும். இந்த டைமில் ஸ்டவ் வந்து கம்மி பண்ணிங்க, ஸ்லோவாக வச்சுங்க. அப்படியே ஸ்லோவிலே ஒரு 10 நிமிஷம் இருந்ததுன்னா இப்போ வந்து ஓரளவுக்கு பாதி மேலே ஃப்ரை ஆகிடுச்சு.
Received Paytm payment of 200 rupees.
கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ரீன் கலர் இருந்தது. First வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலர் இருந்தது. ஓரளவுக்கு கலர் ப்ரௌன் கலர் மாறி வந்துருச்சு. ஓகேங்களா? அப்படியே ஸ்லோவில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா நல்லா சல்லாதான் சவுண்டு வரணும். அந்த பிரண்டை எடுத்து உடைக்கும் போது நல்லா உடையணும். அந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா பதம் கரெக்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஒரு லைட்டாக கலக்கி விட்டே இருங்க. அப்புறம் நல்லா க்ளீனாக வேகும். நல்லா கலக்கி விட்டுனா மேலே எல்லாம் கரெக்டாக வேகும். நல்லா எவ்வளோ பபுள்ஸ் க்ளீனாக வருது பாருங்க. நல்லா அந்த மாதிரியாக ஒரு நல்லா நல்லா செஞ்சிங்கன்னா பாருங்க, நல்லா பபுள்ஸ் நல்லா அடங்கிடுச்சு. நுர வரதெல்லாம் கம்மியாக நல்லா க்ளீனாக வெந்துச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், சவுண்டு எப்படி வருது பாருங்கள். நம்ம போன சவுண்டு வரணும். சவுண்டு வந்து நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. எங்களை இது வந்து இடத்தெல்லாம் அந்த உடையிற அளவுக்கு பதம் கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் ஆறணும். ஒரு லைட்டாக சூடு பதத்தில் இந்த எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த பச்சை கற்பூரத்தில் போட்டு க்ளீனாக விட்டிங்கன்னா அந்த பச்சை கற்பூரம் தானாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம மாமலாக அந்த ஒரு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டில் வச்சு ஒன்று வச்சிட்டிங்கன்னா எப்போ எப்போல்லாம் நமக்கு வலி இருக்கோ அந்த டைமில் க்ளீனாக மசாஜ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ஆறுனதுக்கப்புறமா பச்சை கற்பூரம் போட்டு அதுக்கப்புறம் எப்படி மசாஜ் பண்ணுறதும் காட்டுறேன், எப்படின்றது உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இது வந்து கேஸ் ஆஃப் பண்ணி வச்சு நல்லா சூடு ஆகட்டும். ஏன்னா நல்லா சூடு ஆறிச்சு, லைட்டாக சூடு இருக்குது. இப்போ வந்து க்ளீனாக வடிகட்டிடலாம். இப்போ இதை அப்படியே க்ளீனாக வடிகட்டிடலாம். க்ளீனாக வடிகட்டிடலாம். இப்போது எண்ணெய் அப்படியே கம சூப்பராக வாசனை. அந்த வந்து சுக்கு வந்து இடித்து போட்டிருக்கோம், அடுத்து பூண்டு போட்டிருக்கோம். வாசனை வந்து கம கமன்னு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா இன்றைக்கி எதுக்குமா ஃபஸ்ட் கிளாஸான வாசனை வந்துகிட்டு இருக்குது.
நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இதை பாருங்க, எண்ணெய் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. லைட்டாக சூடு இருக்குது, ஜாஸ்தி சூடு, லைட்டாக சூடு இருக்குது. இந்த டைமில் இந்த பச்சை கற்பூரத்தில் இதை போட்டுடலாம். இந்த பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா அப்படியே க்ளீனாக கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா கரைஞ்சி நல்லா சூடு ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து அப்படியே ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் நமக்கு வலி, கை கால் வலி, உடம்பு வலிலாம் வருதோ, சுளுக்கு பிடிக்குதோ, அந்த டைமில் க்ளீனாக மசாஜ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அப்படியே கரையிட்டோம். இது கரைஞ்சதுக்கு அப்புறமா பாட்டில் ஊற்றிட்டு எவ்வளோ 3/4 லிட்டர் செஞ்சோம், எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்கிறேன். எப்படி மசாஜ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இது நமக்கு தேவையில்லை. சொன்னீங்களா எப்படி நல்லா உடையிற அளவுக்கு வரும் பாருங்கள். அப்படியே உடையுது பாருங்கள், பாருங்கள் அப்படியே ரெண்டாக உடையுது சரிங்களா? ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு பதம் கரெக்டாக இருந்ததுன்னா க்ளீனாக எண்ணெய் ஃப்ரீ ஆகிடுச்சி, ஓகே ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இது நமக்கு தேவையில்லை, நம்ம எண்ணெயை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட் ஆயில் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து முட்டி நம்ம எப்படி இருந்து தடவி காட்ட போகிறோம் பாருங்கள். முட்டிக்கு மேல் பக்கத்தில் கீழ் பக்கம் போகணும், அந்த அளவுக்கு க்ளீனாக மசாஜ் பண்ணணும். இப்போ நம்ம முட்டிக்கு எப்படி மசாஜ் பண்ணுறோம் பாருங்கள். எண்ணெய் போட்டுங்க, நல்லா அப்படி நல்லா கழுவி விட்டு, அது மேல் பக்கத்துலேருந்து கீழ்ப்பக்கம் வரைக்கும் நல்லா போகணும். இந்த வீக்கம் உள்ள இடங்கள்ல, வலி உள்ள இடங்கள்ல, அந்த இடங்கள நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நல்லா மசாஜ் பண்ணிட்டு நைட்டு மசாஜ் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக வந்து நைட் படுத்துங்க. நாளைக்கு காலையில் எழுந்துச்சி தண்ணி சூடாக குளிச்சிங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும் கால். இல்லை அப்படி நீங்கள் காலையில் தடவை வந்தால் நான் காலையில் நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஒரு 2-3 மணி நேரம் விட்டு நீ குளிக்கலாம். நல்லா தண்ணி சூடாக ஊற்றி குளிச்சிங்கன்னா அருமையாக டேஸ்ட்டாக அருமையாக டீ நல்லா அந்த வலியெல்லாம் குறையும். அதாவது கை வலி, கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, பாத வலி, உடம்புல உள்ள அத்தனை வலி உள்ள இடங்கள்ல இந்த எண்ணெயை போட்டு நல்லா அப்படி நல்லா தடவிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த பெரண்டை ஆயில் நம்ம 3/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றணுங்க. இது வந்து 3/4 லிட்டர் பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில். நம்ம 1/4 லிட்டர் எண்ணெய் கம்மியாக இருக்குது. இந்த காசும்போது ஒரு 1/4 லிட்டர் கம்மியாக இருக்குது. அந்தளவுக்கு க்ளீனாக காய்ச்சிருக்கும். 3/4 லிட்டர் ஃபுல் பாட்டில் ஃபுல்லாக ஊற்றிருந்தோம். குறைஞ்சி ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு கம்மியாக இருக்குது. 1/2 லிட்டர் எண்ணெய் பற்றி இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்ட் ஆயிலில் இன்னும் ஒரு ஆயில் வந்து செய்ய வேண்டியது பாக்கி இருக்குது. அது நெக்ஸ்ட் டைம் பிரண்டை கிடைக்கும்போது நான் செய்வேன். அது எப்படின்னு காமிக்கிறேன். இரும்பு பானையில் செய்யணும். அதே போல் வந்து இப்போ போட்டால் எல்லாம் மசாலா அதே சேம் தான். அதில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம்னா புளி சேர்க்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஓமம் சேர்க்க போகிறோம். இது வந்து சேர்க்கல, இந்த ஐட்டம் சேர்க்கல. இதில் வந்து அதை சேர்த்தும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். எல்லாமே நல்லா கேட்கும், நல்லா பலனுள்ளது தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் பேண்ட் வரும்போது அந்த புளி போட்டு அடுத்தது வந்து ஓமம் போட்டு இந்த இப்போ போட்ட எல்லா மசாலாவும் போட்டு எப்படி செய்கிறன்ற இன்னொரு வேளை கண்டிப்பாக காட்டுறேன், பாருங்கள். ரெண்டுமே நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியானது தான், ரொம்ப வலியை போக்கக்கூடியது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay was.